உங்களை வெட்டிய அவர்கள் எங்கே காண கிடைப்பினும் அவர்களை கொல்லுங்கள்.
கொல்லுங்கள்.
இன்னும் அவர்கள் உங்களை எங்கிருந்து வெளியேற்றினார்களோ அங்கிருந்து அவர்களை வெளியேற்றுங்கள்.
வெளியேற்றுங்கள்.
ஏனெனில் குழப்பமும் கலகமும் உண்டாக்குதல் கொலை செய்வதை விடக் கொடியதாகும்.
ஏனெனில் உண்டாக்குதல் கூடியதாகும்.
இருப்பினும் மஸ்ஜிதுல் ஹராமில் அவர்கள் முதலில் உங்களிடம் சண்டையிடாத வரையில் நீங்கள் அவர்களுடன் சண்டையிடாதீர்கள்.
இருப்பினும் இடாத வரையில் சண்டையிடாதீர்கள்.
ஆனால் அங்கும் அவர்கள் உங்களுடன் சண்டையிட்டால் நீங்கள் அவர்களை கொல்லுங்கள்.
ஆனால் கொல்லுங்கள்.
இதுதான் நிராகரிப்போருக்கு உரிய கூலியாகும்.
கூலியாகும்.
எனினும் அவர்கள் இவ்வாறு செய்வதில் நின்றும் ஒதுங்கி விடுவார்களாயின் நீங்கள் அவர்களை கொல்லாதீர்கள்.
எனினும் வார்களாயின் கொல்லாதீர்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்போனாகவும் கருணையுடையோனாகவும் இருக்கின்றான்.
போனாகவும்
குழப்பமும் கலகமும் நீங்கி அல்லாஹுவுக்கே மார்க்கம் என்பது உறுதியாகும் வரை நீங்கள் அவர்களுடன் போரிடுங்கள்.
நீங்கி வரை போரிடுங்கள்.
ஆனால் அவர்கள் ஒதுங்கி விடுவார்களானால் அக்கிரமக்காரர்கள் தவிர வேறு எவருடனும் பகை கொண்டு போர் செய்தல் கூடாது.
ஆனால் தவிர கூடாது.
போர் செய்வது விலக்கப்பட்டுள்ள ரஜப், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய புனித மாதத்திற்கு புனித மாதமே ஈடாகும்.
ஆகிய
இதே போன்று எல்லா புனித பொருட்களுக்கும் ஈடு உண்டு.
போன்று ஈடு உண்டு.
ஆகவே எவனாவது அம்மாதத்தில் உங்களுக்கு எதிராக வரம்பு கடந்து நடந்தால் உங்கள் மேல் அவன் எவ்வளவு வரம்பு மீறியுள்ளானோ அதே அளவு நீங்கள் அவன் மேல் வரம்பு மீறுங்கள்.
ஆகவே நடந்தால் உள்ளானோ மீறுங்கள்,
அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள்.
கொள்ளுங்கள்,
நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தி உடையோருடன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
கொள்ளுங்கள்,
அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்யுங்கள்.
செய்யுங்கள்,
இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள்.
இல்லாதீர்கள், இன்னும் செய்யுங்கள்.
இன்னும் நன்மை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்களை, நன்மை செய்வோரை நேசிக்கின்றான்.
அல்லாஹ் செய்வோரை இருக்கின்றான்.
ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுவுக்காக பூர்த்தி செய்யுங்கள்.
உம்ராவையும் செய்யுங்கள்.
அப்படி பூர்த்தி செய்ய முடியாதவாறு நீங்கள் தடுக்கப்படுவீர்களாயின் உங்களுக்கு சாத்தியமான ஹதியு, ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற தியாக பொருளை அனுப்பிவிடுங்கள்.
ாயின் விடுங்கள்.
அந்த ஹதியு குர்பான் செய்யப்படும் இடத்தை அடைவதற்கு முன் உங்கள் தலைமுடிகளை களையாதீர்கள்.
ஹதியு அடைவதற்கு முன் களையாதீர்கள்.
ஆயினும் உங்களில் எவரேனும் நோயாளியாக இருப்பதினாலோ அல்லது தலையில் ஏதேனும் தொந்தரவு தரக்கூடிய பிணியின் காரணமாகவோ தலைமுடியை இறக்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதற்கு பரிகாரமாக நோன்பு இருத்தல் வேண்டும், அல்லது ஏழைகளுக்கு உணவளித்தல் வேண்டும், அல்லது குர்பானி கொடுத்தல் வேண்டும்.
ஆயினும் இருப்பதனாலோ காரணமாகவோ ஏற்பட்டால் வேண்டும், வேண்டும், வேண்டும்.
பின்னர் நெருக்கடி நீங்கி நீங்கள் சமாதான நிலையை பெற்றால் ஹஜ் வரை உம்ரா செய்வதன் சௌகரியங்களை அடைந்தோர் இயன்ற அளவு குர்பானி கொடுத்தல் வேண்டும்.
நீங்கி பெற்றால் அடைந்தோர் வேண்டும்.
அவ்வாறு குர்பானி கொடுக்க சாத்தியமில்லையாயின் ஹஜ் செய்யும் காலத்தில் மூன்று நாட்களும் பின்னர் தம் ஊர் திரும்பியதும் ஏழு நாட்களும் ஆக பூரணமாக பத்து நாட்கள் நோன்பு நோற்றல் வேண்டும்.
இல்லையாயின் நாட்களும் திரும்பியதும் ஆக வேண்டும்.
இந்த சலுகையானது எவருடைய குடும்பம் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கத்தில் இல்லையோ அவருக்குத்தான்.
சலுகையானது இல்லையோ
ஆகவே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள்.
ஆகவே பயந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் வேதனை கொடுப்பதில் கடுமையானவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள்.
ஹஜ்ஜுக்கு உரிய காலம் குறிப்பிடப்பட்ட மாதங்களாயிருக்கும்.
மாதங்களாயிருக்கும்.
எனவே அவற்றில் எவரேனும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை தம் மீது கடமையாக்கிக் கொண்டால் ஹஜ்ஜின் காலத்தில் சம்போகம், கெட்ட வார்த்தைகள் பேசுதல், சச்சரவு ஆகியவை செய்தல் கூடாது.
எனவே அணிந்து கொண்டால் காலத்தில் சம்போகம், பேசுதல் கூடாது.
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நன்மையையும் அல்லாஹ் அறிந்தவனாகவே இருக்கின்றான்.
நன்மையையும் அல்லாஹ் இருக்கின்றான்.
மேலும் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை சித்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
மேலும் கொள்ளுங்கள்.
ஆனால் இவ்வாறு சித்தப்படுத்தி வைப்பவற்றுள் மிகவும் நன்மையானது தக்குவா என்னும் பயபக்தியே ஆகும்.
ஆனால் மிகவும் நன்மையானது ஆகும்.
எனவே நல்லறிவுடையோரே, எனக்கே பயபக்தியுடன் நடந்து கொள்ளுங்கள்.
எனவே உடையோரே, நடந்து கொள்ளுங்கள்.
ஹஜ்ஜின் போது உங்கள் ரப்புடைய அருளை நாடுதல், அதாவது வியாபாரம் போன்றவற்றின் மூலமாக நேர்மையான பயன்களை அடைதல் உங்கள் மீது குற்றமாகாது.
போது நாடுதல், அதாவது குற்றமாகாது.
பின்னர் அரபாத்திலிருந்து திரும்பும் போது மஷ்அருல் ஹராம் என்னும் தலத்தில் அல்லாஹுவை திக்ர் தியானம் செய்யுங்கள்.
பின்னர் போது தளத்தில் செய்யுங்கள்.
இதற்கு முன் நீங்கள் வழி தவறியவர்களாக இருந்த போதிலும் அவன் உங்களுக்கு நேர் காட்டினானே, அதற்கு ஒப்ப அவனை திக்ரு செய்யுங்கள்.
இருந்த போதிலும் உங்களுக்கு செய்யுங்கள்.
பிறகு நீங்கள் மற்ற மனிதர்கள் திரும்புகின்ற முஸ்தலிஃபா என்னும் இடத்திலிருந்து நீங்களும் திரும்பிச் செல்லுங்கள்.
பிறகு இடத்திலிருந்து செல்லுங்கள்.
அங்கு, அதாவது மினாவில், அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேளுங்கள்.
அங்கு வினாவில் கேளுங்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்போனாகவும் மிக்க கருணை உடையோனாகவும் இருக்கின்றான்.
போனாகவும்
ஆகவே உங்களுடைய ஹஜ்ஜு கிரியைகளை முடித்ததும் நீங்கள் இதற்கு முன்னர் உங்கள் தந்தையரை நினைவு கூர்ந்து சிறப்பித்ததைப் போல் இன்னும் அழுத்தமாக அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து திக்ரு செய்யுங்கள்.
ஆகவே முடித்ததும் முன்னர் போல் அழுத்தமாக செய்யுங்கள்.
மனிதர்களில் சிலர், இறைவா, இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள்.
சிலர் இறைவா தந்துவிடு கூறுகிறார்கள்.
இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை.
இல்லை.